எழுந்துரு. டேய் தம்பி, இதோ பார், எழுந்துரு, நேரம் ஆயிடுச்சு.
குழந்தைங்களா காலையிலே வந்துடுங்க, மனுஷனை தூங்க விடாம கத்தலாம்.
கத்தலா இது?
என் பொருட்டு விழா நடைபெறுகிறது. மனப்பூர்வமாகவா? இல்லை, சம்பிரதாயத்திற்கு. அந்நாட்டின் நிலைமைக்கு அடிப்படை காரணம் பொருளாதாரம் போதாது என்பது என் பரிபூர்ண நம்பிக்கை. சொல்லட்டுமா? சோழன் மகளை சேரன் மணந்தான், சேரனுக்கு ஓர் செல்வன் பிறந்தான். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்தம் உறவு கலவாமை வேண்டும். வணக்கம்.
மங்கையர் குலத்திற்கு மாங்கல்யம் போல் நம் தந்தையர் நாட்டை காப்பது இவர்களது கடமை. ஆம்.
ஜாதி இல்லை, மதபேதம் இல்லையே.
என்னங்க, எங்க போகணும்? என்னை தெரியவில்லை.
அண்ணா,
ருசியா செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் மட்டும் இல்ல, பாக்ஸும் திரும்பி வராதாம்.
ஆண்டவன் படைச்சான், எங்கிட்ட கொடுத்தான்.
அப்படியா?
போயாவது கனைத்து அவனை வா என்று அழைக்கின்றன. அவனிடம் எப்படி கோபப்படுவது? நம் வயிற்றில் பிறந்திருந்தால்.
வீரபாகு, தக்க சமயத்தில் பக்தர்களை காக்கும் இறைவா.
வயல்ல இறங்குனா காலை வெட்டி விடுவேன். சொரண கெட்ட மாடு சொல்ல சொல்ல வயல்ல இறங்குது. ஒத்த வாங்கிட்டு தான் கரையேறும் போல இருக்கு.
முக்குலத்து மகன் சக்கரவர்த்தி என நிற்குமாறு அருள் செய்யடி.
நிச்சயமா ரஜினிகாந்த் தொழில் மேல நான் வச்சுட்டு இருக்கேன் பாருங்க. அக்கறை.
போதிமர நிழல் தேடி புத்தன் நடந்தான்.
தலைவரே தலைவரே.